ஜெய் ஸ்ரீராம். நான் தான் பேசுறேன். நம்ம அண்ணாமலைஜியோட ராஜதந்திரத்தை பார்த்தல? ம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எல்லா கட்சிக்காரரையும் மீட்டிங்க்கு கூப்பிட்டுருக்க. மாநில சுயேட்சையை காப்பாத்தணுமாமே. ம் இந்த மக்களவை தொகுதி நாடாளுமன்றம் டெல்லியில ம் அந்த முப்பத்தொன்பது சீட் இருக்கும்னா ஆஹ் சட்டப்படி அதை மறுவரையறை பண்ணணும். பண்ணினா முப்பத்தொன்பது சீட் அப்படிங்கறது குறைஞ்சு போயிருமா. அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப லாஸா, உரிமை பறி போயிடுமா. அதை தடுக்கிறதுக்காக எல்லா கட்சிக்காராலையும் இன்னைக்கு மீட்டிங்க்கு கூப்பிட்டுருக்கு. இதை மக்கள் கிட்ட இருந்து திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அண்ணாமலைஜி ஒரு திட்டம் போட்டிருக்கு. உம் அதாவது பிரைவேட் ஸ்கூல்ல இருக்கிற பசங்க எல்லாம் நாலஞ்சு லாங்குவேஜ் படிக்கிறா, அதனால அவ முன்னேறி போயிடுறா. ஆஹ் தமிழ்நாட்டுல கவர்மெண்ட் ஸ்கூல்ல உம் இருக்கிற பசங்க வந்து ரெண்டே மொழி தான் படிக்கிறா, அதனால அவளோட வளர்ச்சி தடைபடுறது. உம் நார்த் இந்தியாவில இந்த மாதிரி ஸ்கூல்ல பசங்க நிறைய லாங்குவேஜ் படிக்கிறாளாம். ஆனாலும் பாருங்க அவளால இங்கிலீஷோ உம் மத்த லாங்குவேஜோ பேச முடியல, கஷ்டப்பட்டு இருக்கா. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் நம்ம பேசக்கூடாது. ஆனா மிக முக்கியமா நம்ம மோடிஜிக்கு வந்து தமிழ்நாட்டுல அரசு பள்ளி மாணவர்கள் மேல ரொம்ப அன்பு அக்கறை. உம் அவர் சொல்லிதான் நம்ம அண்ணாமலைஜி இதை பண்ண போற. உம் மோடிஜி ஏதாவது திட்டத்துக்கு தமிழ்ல பேர் வச்சிருக்காரான்னு கேக்குறீங்களா?